ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்லமே, இதோ உன் பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறியது. வரும் 24ஆம் தேதிக்குள் நீ நினைத்தது எல்லாம் நிச்சயமாக நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. என் செல்லப்பிள்ளையே, உனது வாழ்வில் எல்லாம் இனி நல்லதாகவே நடக்கப் போகிறது. தொடர்ந்து தோல்விகள், இழப்புகள், நிம்மதியின்மை, தூக்கமின்மை, எதையும் சாதிக்க முடியவில்லை. ஏன், எதற்காக இந்த நரக வாழ்க்கை என்று உன் மனதில் தோன்றும் எண்ணங்களில் இருந்து முதலில் நீ வெளியே வா. வாழ்க்கை என்றாலே ஏற்றம் இறக்கம் கலந்த ஒன்றுதான். அதை லாவகமாக கொண்டு செல்வதில்தான் சிறப்பே இருக்கிறது. ஆகவே அன்பு, பாசம், தேடல், வளர்ச்சி, ஆசை என்று எதுவுமே அளவுக்கு மேல் போகும்போதுதான் உனக்கான சிக்கல் ஏற்படுகிறது. அடுத்தவர்களின் துயரங்களை கேட்கும்போது அதை ஆழ் மனதிற்கு கொண்டு சென்று அதை நம் வாழ்க்கையிலும் இப்படி நடக்குமோ என்று நீயே கற்பனையாக யோசிக்க வேண்டாம். அந்த சந்தேகமே உன்னை சுற்றி உண்மையான உறவுகளிடமிருந்து உன்னை பிரித்துவிடும். இதை எப்படி சொல்வது என்ற எண்ணம் எல்லாம் வேண்டாம். மனதில் உள்ள குப்பைகளை உன் நம்பிக்கைக்கு உரியவர்களிடம் கொட்டிவிடு. அல்லது ஏதாவது ஒரு காகிதத்தில் எழுதி அதை தீயில் போட்டு எரித்துவிடு. உனக்கு அதுவும் முடியவில்லை என்றால் இந்த முருகப்பெருமானின் பாதத்தில் சரணடைந்து விடு. மனதினை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய். ஆம் செல்லமே, தியானத்தின் போது எல்லா எதிர்மறை சக்திகளும் என்னை விட்டு விலகிவிடும் என்ற எண்ணத்தோடு தியானம் செய்ய வேண்டும். அதேபோல்தான் தோல்விகள் நிரந்தரம் இல்லை என்று எதையும் புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டால் உனக்கான மன அழுத்தம் நிச்சயமாக வராது. அதற்கு மாறாக நேர்மறை எண்ணங்களை உருவாக்கும். குறைகளை உணர்ந்து அதற்கேற்பட செயல்பட துவங்கு. உனக்காக நான் தான் நிழலாக இருக்கிறேனே உன் முருகப்பெருமான். இதோ எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்தும் நானே துணையாக வருவேன். என் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நிச்சயம் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். உன் இதயமே என் சிம்மாசனம். ஆகவே உன்னை தூற்றியவர்கள் முன் தலைகுனிய விடுவேனா? பட்ட காலிலே படும் என்பதை போல் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் வருகிறது முருகா என்று நீ என்னிடம் மன்றாடி கேட்கும்போது என் பதில் ஒன்றே ஒன்றுதான். இந்த முருகப்பெருமானை நம்பு, என் மீதே நம்பிக்கை கொள். எப்போதும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை என்பதே என்னுடைய பதில். எப்போதும் இந்த முருகப்பெருமான் நான் உன்னை கவனித்து கொண்டிருக்கும் எனக்கு உன் கண்ணீரின் வேதனையும் தெரியும். அதை அனைத்தையும் ஒரே முடிவுக்கு கொண்டு வருவது, ஆம், உன்னை அனைவரின் முன் தலை நிமிர வைத்து சுகமான வாழ்வை அளிப்பது மட்டும்தான் என்னுடைய வேலை.
இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. நீ இனி மகிழ்ச்சி பாதையில் செல்லப் போகிறாய். மற்றவர்கள் உன்மேல் எதை புகுத்தினாலும் கவலைப்படாதே. உன்னுடன் இருப்பது உன் முருகப்பெருமான். என்னை மீறி வேறு யாரும் உன் வாழ்க்கையை எந்த இடத்திலும் எப்பொழுதும் தீர்மானிக்க முடியாது என்பதை உன் மனதில் ஆழமாக பதித்து வை. என் செல்லப்பிள்ளையே, சந்தோஷமாக இரு. ஏனென்றால் உனக்கு வேண்டியவைகளை வாரி வழங்கும் அந்த நல்ல நேரம் வந்துவிட்டது. ஆம், வரும் 26ஆம் தேதிக்குள் உனக்கு வேண்டியவை எல்லாம் உன் கைகளில் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. இது உன் வாழ்வில் நீ நன்றாக இருப்பாய். மேலும் நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் எவ்வளவு பிரியமாகவும் பக்தி உள்ளவர்களாகவும் இருக்கிறாய் என்பதை நான் நிச்சயமாக அறிவேன். பிறர் மீது நீ காட்டும் அன்பு முதல் எல்லாவற்றிலும் நீ உயர்ந்து இருக்கிறாய். முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்து கொண்டே இரு. ஏனென்றால் நீ செய்யும் தர்மத்தின் பலன் உன் குடும்பத்தையே செழிக்க வைக்கும். நீ நல்ல எண்ணங்களுடன் செயல்பட்டால் நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி எல்லாம் உன்னை நிழல் போல் பின்தொடர்ந்து வரும். வெறுப்பு, கடுஞ்சொல் மட்டும் விட்டுவிடு. அனைவரையும் நேசித்து பழகு. நான் சொல்வதை எல்லாம் கேட்டால் இனி நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும். தொட்டது எல்லாம் வெற்றி கிடைக்கும். என்னை நம்புபவர்கள் நிலைமை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் ஒருபோதும் தோல்வி அடைய விட மாட்டேன். யாம் இருக்க பயம் ஏன், வேலுண்டு வினையில்லை என்று என் செல்லப்பிள்ளை இருக்கும்போது உன் வாழ்க்கையில் நான் நல்லதைத்தான் நடக்க வைப்பேன். அதை நீ சில குறைந்த நாட்களிலே அனுபவிக்கப் போகிறாய், அல்லது தக்க சமயத்தில் அதை உணர்ந்திருப்பாய். உன்னை தேடி வந்து உனக்கெல்லாம் பிடித்தமான ஒன்றை உன் முருகப்பெருமான் உனக்கு தரப்போகிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. அந்த பரிசை பெற்ற பெண் முருகா நம் கூடவே இருக்கிறார் என்பதை உணர்வுபூர்வமாக அறிந்து கொள்வாய். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு அற்புதத்தையும் விரைவில் தரப்போகிறேன். கலங்காதே. வாழ்க்கையில் உன் கூடவே பக்கபலமாயிருந்து உன்னை அரவணைத்து ஆறுதல் படுத்தி வெற்றி பாதைக்கு உன்னை அழைத்துச் செல்வேன். என் பிள்ளையே, சந்தோஷமாக இரு, தைரியமாக இரு, அழாதே. உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் இந்த முருகப்பெருமான் அவதாரமே எடுத்திருக்கிறேன். தைரியமாக இரு. இனி நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய தருணம் இது. உன் வாழ்விற்கான அழகான பாதையை நான் உருவாக்கி விட்டேன். அதில் நீ உற்சாகமாக வரப்போகிறாய். இனி நீ செல்லும் பாதையில் கற்களோ கடினமான பாறைகளோ இருக்கவே இருக்காது. நான் சொல்வது புரிகிறதா? இனி நீ எடுத்து வைக்கப் போகும் ஒவ்வொரு செயலிலும் காரியத்திலும் தடங்கல்கள் வரவே வராது. அப்படியே தடங்கல்கள், கஷ்டங்களும் துன்பங்களும் எல்லாம் வந்துவிட்டாலும் அதை எப்படி நிவர்த்தி செய்வதற்கென்றான வழிவகுப்பையும் உனக்கு நான் அறிவித்து விடுவேன். ஆகவே இனி நடப்பவை அனைத்தும் உனக்கு நன்மையானதாகவே அமையும்.
வாழ்க்கையில் இருந்த போராட்டங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை, நீ போராடி வென்றுள்ளாய். உன் போராட்டங்கள் அனைத்தும் சற்று கடினமானதாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். இனியோ அதற்கு மாறாக உன் கவலைக்கே இடமில்லை. ஏனென்றால் நீ இருக்கும் இடம் இப்பொழுது இருக்கும் இடம் பூங்காவனமாக பசுஞ்சோலையாக மாறப்போகிறது. இதோ உனக்குள் இருந்த பயங்கள் விலகிவிடும். தைரியமாக இரு. அந்த லட்சுமியே உன் மனதில் குடிபுகுந்து விடுவாள். இதுவரை உன் மனதில் நீ கொண்ட வீணான பயங்கள், பதற்றங்கள் இருந்த இடம் தெரியாமல் ஓடிப்போகப் போகிறது. என் செல்லப்பிள்ளையே, உற்சாகத்துடனும் மனதில் மிகுந்த குதூகலத்துடனும் இருப்பாய். உனக்கு தொல்லைகள் தந்தவர்களும் தொந்தரவு கொடுத்தவர்களும் மிகப்பெரிய பாவத்திற்கு ஆளாகிவிட்டார்கள். ஆம், இந்த முருகப்பெருமானின் துணை உனக்கு எப்பொழுதுமே உண்டு. ஆம், உனது பிரார்த்தனைகளும் உனது பக்தியும் உன் வழிபாடுகளும் அனைத்துமே உன் குடும்பத்திற்கு துணையாக நிற்கிறது. உன் வீட்டில் தீபம் ஏற்றினாலே போதும், நான் ஒளியாய் இருந்து உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாக இருந்துக்க துணை புரிவேன். அன்னதானம், ஆம், உன்னால் முடிந்ததை செய். இயலாதவருக்கு, முடியாதவருக்கு, பசியால் இருப்பவர்களுக்கு அன்னம் கொடுத்தால் உன் குடும்பம் செழித்தோங்கி இருக்கும். அதை நீ அறியாமல் செய்த பாவத்தையும் மன்னிக்கும், புண்ணியத்தை கூட்டும். நீ செய்யும் தானமும் தர்மமும் உன் தலைமுறையை காக்கும். என் செல்லமே, இனி நீ எதை பற்றியும் வீணான கவலை வேண்டாம். நீ அனுபவிக்க நினைக்கும் அனைத்தும் நீ பூரிக்கும்படி இருக்கும். பிறை நிலைவாக இருந்த உன் வாழ்க்கை இனி பௌர்ணமியாக பிரகாசிக்கப் போகிறது. அர்த்தமில்லாத வாழ்க்கை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கை அர்த்தப்படப் போகிறது. ஆம், இல்லை என்ற வார்த்தை உன் வாழ்வில் இல்லை. நீ இன்பமயமான வாழ்க்கை வாழப்போகிறாய், பெறப்போகிறாய். இனிப்பான செய்திகளை தந்த உன் முருகப்பெருமானை நன்றாக புரிந்து கொள். நல்ல செய்திகளை கேட்டு மன மகிழ்ச்சி கொள். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இவையெல்லாம் நடக்கும் என்று எந்த அளவுக்கு நம்புகிறாயோ அதே வேகத்தில் எல்லாம் நடந்தே தீரும். இவையெல்லாம் முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓ முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர் வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.